பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, வெண்பா.
என்ன பட்டக்கா, வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
என்ன வெண்பா, உன்னோட மீன் வளர்ப்பு எப்படி போகுது?
எல்லாம் நல்லா போகுதுக்கா. ஆனா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியா தான் லாபம் வந்திருக்கு.
அப்படியா? எந்த தொழிலா இருந்தாலும் கொஞ்சம் ஏத்த இறக்கம் இருக்கத்தானே செய்யும். அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம் புள்ள.
அப்படியா சொல்றீங்க? சரிக்கா. என்ன விஷயமா வந்தீங்க?
அதுவா வெண்பா, நம்மோட கிராம சபையில வேளாண் தகவல் கூட்டம் போடுறாங்க. அதுக்கு தான் உன்னை கூப்பிடலாம்னு வந்தேன்.
அப்படியாக்கா? என்ன தகவல்லாம் சொல்ல போறாங்களாம்?
இந்த மீன் கழிவுகள் இருக்கு பாரு, அதையெல்லாம் எப்படி லாபகரமா பயன்படுத்துறதுன்னு சொல்ல போறாங்களா?
என்னக்கா சொல்றீங்க? மீன் கழிவுகளை எப்படி லாபகரமா பயன்படுத்த முடியும்? நானே என் குட்டையில இருந்து வர்ற மீன் கழிவுகளை குழி தோண்டில புதைச்சிட்டு வரேன்.
சரிதான் போ. ஆனா எனக்கும் அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெளிவா தெரியல வெண்பா. சரி, எதுக்கு நாம அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கணும்? நாமே கிராம சபையில நடக்கிற வேளாண் தகவல் கூட்டத்துக்கு போய் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரலாமேன்னு கிளம்பிட்டு இருக்கேன். நீயும் வரியா?
கண்டிப்பாக்கா, நானும் வரேன். போலாம் வாங்க. அக்கா, யார் இப்போ விவரங்களை சொல்ல போறாங்களா?
மீன் சந்தை மற்றும் மீன் இறக்கு தளத்தில் உள்ள கழிவுகளை லாபகரமான மூலப்பொருளாக மாற்றுதல் பற்றி சென்னை பொன்னேரி DR. MGR. மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் க. மாசிலன் அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். விவரங்களை தெள்ள தெளிவா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
மீன் சந்தை மற்றும் மீன் இறங்கு தளத்தில் உள்ள மீன் கழிவுகளை தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற லாபகரமான மூலப்பொருளாக மாற்றும் தொழில் ஆலோசனை பற்றி பேசப்போகிறோம்.
முதலில் மீன் கழிவுகள் என்றால் என்ன, எதை நாம் மீன் கழிவுகள் என்று சொல்கிறோம், எப்படி அது உருவாகி வருகிறது அப்படிங்கிற பற்றி முதலில் சொல்லிவிடுகிறேன். மீன் உற்பத்தி மற்றும் மீன் பதப்படுத்துதல் இல்லை மீன் கிளீனிங் டைம் ப்ராசஸ் இந்த செயலாக்கத்தின் போது கிடைக்கும் பல்வேறு மீன் பகுதிகள் நம் மீன் கழிவுகள் என்று சொல்கிறோம். மீன் தலை, எலும்புகள், தோல், அதன் இறைச்சி கழிவுகள், செதில்கள் இதெல்லாம் மீன் கழிவுகளாக நாம் அழைக்கிறோம். அது இல்லாமல் சிறிய மீன்கள் மற்றும் உண்ணத்தகாத, அதாவது நான் எடிபிள் ஃபிஷ்ஷஸ் சொல்லுவோம், உண்ணத்தகாத மீன்களும் மீன் கழிவுகள் என்று நாம் சொல்லலாம். ஸோ இந்தியா உலகில் இரண்டாவது மிகப்பெரிய மீன் உற்பத்தியாளர் நாடாகும். இந்தியாவின் மீன் உற்பத்தி ஆண்டிற்கு சுமார் 16.24 மில்லியன் டன்களாக உள்ளது. இதில் கடல் பிடிக்கப்படும் மீன் உற்பத்தி மட்டும் 4.12 மில்லியன் டன்களாக உள்ளது. வளர்க்கக்கூடிய மீன்களாக 12.12 மில்லியன் டன்கள் மீன்கள் நாம் வருடத்திற்கு உற்பத்தி செய்து கொண்டிருக்கோம். ஸோ இவ்வாறு செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு கிலோ மீனிலிருந்தும் 40-50% வந்து கழிவுகளாக நமக்கு மாறுகிறது. ஒரு கிலோ மீன் வாங்கணும் அப்படின்னா அதில் 400 கிராம்லேருந்து 500 கிராம் மீன் கழிவுகளாக மட்டுமே இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2.68 மில்லியன் டன்களிலிருந்து 4 மில்லியன் டன் வரை மீன் கழிவுகள் உருவாகின்றன. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, இந்த மீன் கழிவுகளை கையாளுதல் என்பது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் தமிழ்நாட்டில் உள்ள மீன் சந்தை, மீன் துறைமுகங்கள், மீன் இறங்கு தளத்தில் உள்ள மீன் கழிவுகள் விவரங்கள் எடுக்கும்போது தமிழ்நாடு இந்தியாவில் மிக முக்கிய ஒரு மாநிலமாகும் மீன் உற்பத்தி மற்றும் மீன் பிடித்தலில். தமிழ்நாட்டில் மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகளும் மிக அதிகமாக உள்ளன. இப்போ சென்னை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னையில் மட்டும் 17 மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் உள்ளன. அதனுடைய ஒரு நாளைக்கான கெப்பாசிட்டி வந்து 1300 டன்களாக இருக்கிறது. அதே அடுத்த கட்டமாக தூத்துக்குடியில் 42 மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் உள்ளன. அதனுடைய ஒரு நாள் கெப்பாசிட்டி வந்து 1500 டன்களாக உள்ளன. இது மிக முக்கிய பொருளாதாரமாக இருக்கிறது இந்தியாவை பொறுத்த மட்டில். இது மட்டுமல்லாமல் மீன் சந்தைகள், மீன் துறைமுகங்கள், மீன் இறங்கு தளங்களும் நமது தமிழ்நாட்டில் மிக அதிகமாக உள்ளது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா கடற்கரை மாவட்டங்களிலும் நமக்கு மீன் சந்தைகள், இறங்கு தளங்கள் உள்ளன. மிக முக்கியமான மீன் துறைமுகமான சென்னையில் உள்ள காசிமேடு விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் மைனர் ஃபிஷிங் ஹார்பர் என்று சொல்லக்கூடிய மீன் துறைமுகங்கள் தூத்துக்குடி, முட்டம், சின்னமுட்டம், கோடியக்கரை, கடலூர், மீன் இறங்கு தளங்கள் ராமேஸ்வரம், மண்டபம், இந்த மாதிரி நம்மளோட சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் நிறைய இறங்கு தளங்கள், துறைமுகங்கள் இருக்கின்றன. இதிலிருந்து நிறைய மீன் கழிவுகள் சந்தையின் மூலமாகவும் இறங்கு தளங்கள் மூலமாக வெளியே வருகிறது மீன் பதப்படுத்தும் பொழுது. இது மட்டுமல்லாமல் சில இறங்கு தளங்களில் இப்போ Kasimedu harbour, Chennai harbour, Thoothukudi harbour, இது மாதிரி மிகப்பெரிய மீன் துறைமுகங்களில் ட்ராலிங் கியர் மூலமாக நான் எடிபிள் ஃபிஷ் என்று சொல்லக்கூடிய உண்ணத்தகாத மீன்களும் அதிகமாக வருகின்றது. ஸோ இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய மீன் கழிவுகளாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த வருடத்தின் கணக்கெடுப்பின்படி காசிமேடு மீன் துறைமுகத்தில் மட்டும் 3000 டன் உண்ணத்தகாத மீன்கள் வந்திருக்கிறது. ஸோ இதையும் நம்ம வந்து நம்மளோட மீன் கழிவுகளாக நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இது என்ன, எதனால் நம்ம ஏன் மீன் கழிவுகளை பற்றி பேசுகிறோம், ஏன் மீன் கழிவுகளை அகற்ற வேண்டும், இதனால் என்ன பாதிப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது சுற்றுச்சூழல் மாசு. மீன் கழிவுகள் சரியாக நம்ம அதை வந்து ஹார்பர் துறைமுகத்திலிருந்தோ சந்தையிலிருந்தோ அதை சரியாக நிர்வகிக்கப்படலை அப்படின்னா அங்கே இருக்கிற நீர், நிலம் எல்லாமே மாசுபடும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து வரக்கூடிய ஒரு கெட்ட வாசனை, இந்த கழிவுகளை நம்ம வந்து டெய்லி அதை க்ளீன் பண்ணாட்டியும் அதுலேருந்து வந்து வர்ற கெட்ட வாசனைகள் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் கழிவுகளை நம்ம ஒரு ஒரு நாள் வைத்திருக்கும் பொழுது அது அழுகி அதிலிருந்து கெட்ட வாயுக்களான அம்மோனியா, HTS போன்ற ஒரு வாயுக்கள் வந்து நம்மளோட சுற்றுப்புற சூழலுக்கு மிகப்பெரிய கேடாக விளைகிறது. ஸோ இந்த மீன் கழிவுகளை அகற்றுதல் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மீன் கழிவுகளை அகற்றி அதை எப்படி பயனுள்ள ஒரு பொருளாக மாற்றி நமக்கும் அதை வந்து எப்படி ஒரு பிஸ்னஸாக மாற்றுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ அது எப்படி நம்ம வந்து கொண்டு வரலாம், அதுக்கான என்ன தீர்வு அப்படின்னா, ஒரு நவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன முறைகளின் மூலம் இந்த மீன் கழிவுகளை பயனுள்ள பொருட்களாக மாற்ற முடியும். அது மட்டுமல்லாமல் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள், கல்லூரிகள், அந்த அரசு ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் அவர்களுடன் ஒத்துழைப்புடன் இந்த மீன் கழிவுகளை ஒரு புதிய பொருட்களாக மாற்றி நமக்கான வேலைவாய்ப்புகளை இதன் மூலம் உருவாக்க முடியும். ஸோ எப்படி வந்து இந்த மீன் கழிவுகளை நம்ம எப்படி பயன்படுத்திக் கொள்கிறது அப்படிங்கிறதா. இதை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். முதலில் மீன் கழிவுகளை தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற ஒரு மூலப்பொருளாக நாம் மாற்றி அதை விற்பனை செய்ய முடியும். மீன் கழிவுகளிலிருந்து மீன் தீவனம், ஜெலாட்டின், கால்சியம் இது மாதிரி இதிலிருந்து பண்ண முடியும். பட் இது வந்து ஒரு பெரிய முதலீடு இருந்தால் மட்டுமே இந்த ப்ராசஸை பண்ண முடியும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம தொழிற்சாலைகளுக்கு ஒரு மூலப்பொருளாக இந்த மீன் கழிவுகளை அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னா அது நமக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். நம்ம மீன் தூள்களை காய வைத்து ஒரு மூலப்பொருளாக அனுப்ப முடியும். ஜெலாட்டின் உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு நம்மளுடைய மீன் செதில்களை காய வைத்து அதை ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தி கொண்டு அனுப்பலாம். கால்சியம் உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு நம்ம அந்த மீனிலிருந்து எடுக்கப்படும் தலைகள் மற்றும் அதிலிருந்து எலும்புகளை நம்ம அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். மீன் எண்ணெய் இருக்கும் ஆலைகளுக்கு நம்முடைய மீன் கழிவுகள், உண்ணத்தகாத சிறிய சிறிய மீன்களை அந்த ஆலைகளுக்கு நம்ம அனுப்பி அதன் மூலமும் நம்ம வந்து லாபம் ஈட்ட முடியும். இது தொழிற்சாலைகளுக்கு நம்ம மூலப்பொருட்களை அனுப்புறது. இது இல்லாமல் நம்மளுடைய சிறிய முதலீட்டின் மூலம் வீட்டில் இருந்தபடியே சிறிய சிறிய மீன் கழிவுகளை வைத்து சிறிய தொழில்களை செய்ய முடியும். அது என்னவென்று என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக உரம், இயற்கை உரம் தயாரித்தல். இதற்கு எந்த ஒரு பெரிய முதலீடு தேவையில்லை. இயற்கை உரம், மீன் அமினோ அமிலம், மீன் உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்தல், இது போன்ற வழிகள் மூலம் நாம் வந்து மீன் கழிவுகளை பயன்படுத்தி சில பொருட்களை தயாரித்து நம்மளால் விற்பனை செய்ய முடியும். ஃபஸ்ட்டு இயற்கை உரம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம நிறைய ஃபிஷ் அமினோ, இப்போ இதுதான் மார்க்கெட்டில் வந்து அதிகமாக நல்ல ஒரு வகையில் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு எந்த ஒரு முதலீடு இல்லாமல் சிறிய ஒரு வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்துக்கொண்டு நம்ம இந்த மீன் அமினோ அமிலத்தை தயாரிக்க முடியும். இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல உரமாக, நெல் சாகுபடி, காய்கறி சாகுபடி எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல உரமாக இப்பொழுது பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் எல்லாருமே. மார்க்கெட்டிலும் நல்ல ஒரு மதிப்பு இதுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சாயில் கண்டிஷன் சொல்லக்கூடிய மண்ணின் தரத்தை மேம்படுத்தக்கூடிய மீன் உரத்தை இதிலிருந்து தயாரிக்க முடியும். ஃபிஷ் மீல் தயாரிப்பும் இதை நம்ம செய்ய முடியும். இது மாதிரி சிறிய சிறிய பொருட்கள் வந்து பெரிய முதலீடு இல்லாமல் நம்ம வீட்டில் இருந்தபடியே தொழிலை செய்ய முடியும். வணிக வாய்ப்புகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் நிறைய உரங்கள் இருக்கிறது. அதாவது பாஸ்பேட் உரம் நம்ம சொல்லலாம், இல்லைன்னா என்பிகே அதாவது இயற்கை உரங்கள், நியூட்ரிஷன் மேக்ரோ நியூட்ரிஷன் உரம்னு அது சொல்லுவோம், அதாவது கால்சியம் மெக்னீசியம் உரங்கள், கம்போஸ்ட். இது ஒவ்வொரு உரத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான சந்தை விலைகள் நிர்ணயிக்கப்படும். நம்ம எந்த மாதிரி உரத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சந்தை விலைகள் இருக்கும். இப்போ பாஸ்பரஸ் அப்படின்னா மீனில் வந்து அதிகமான பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம் இது அதிகமாக இருக்கும். நம்ம அதிலிருந்து அந்த ஒரு எலும்புகளை வைத்து இல்லை மீன் செதில்களை வைத்து அந்த உரத்தை பயன்படுத்தி நம்ம அது தனியாகவும் ஒரு பாஸ்பரஸ் ஃபெர்டிலைசராகவோ இல்லை ஒரு கால்சியம் ஃபெர்டிலைசராகவோ உருவாக்க முடியும். இப்படி நம்ம அந்த ஒரு தனியான ஒரு உரத்தை தயாரிக்கும் போது அதனுடைய விலை வந்து மிக அதிகமாக இருக்கும். ஒரு கிலோ வந்து நம்மளால் ஒரு 200லேருந்து 300 வரைக்கும் அதை வந்து சந்தையில் விற்பனை செய்ய முடியும். சந்தையில் இருக்கிறது, பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் அமினோ என்று சொல்லக்கூடிய அந்த மீன் அமினோ அமிலம் அது வந்து ஒரு லிட்டருக்கு 500லிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சந்தையில் சென்று கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு திரவ உரமாக உள்ளது. இதை வந்து நம்ம பயிர்களுக்கு இல்லை காய்கறிகள் எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். நல்ல ஒரு காய்கறிகள் பூக்கிறதுக்கு, காய்க்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு உரங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுக்கு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, முதலில் மீன் கழிவுகள் வந்து நமக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணும். நமக்கு வந்து ஒரு ஒரு நாளும் செய்கிறதுக்கான மீன் கழிவுகள் வந்து அதிகமாக தேவை. இப்போ மீன் அமினோ அமிலம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அதுக்கு வந்து ஒரு கிலோ நம்ம போடணும்னா ஒரு கிலோவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து ஒரு கிலோ வெல்லம் இல்லை ஏதாவது ஒரு இதை எடுத்து நம்ம ஒரு ஃபெர்மெண்டேஷன் முறையில் நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து மீன் கழிவுகள் என்பது தொடர்ச்சியாக கிடைக்கணும். இரண்டாவது வந்து இந்த பொருட்கள் இப்போ ஒரு உரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தீவனத்துக்கு ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி பண்ணணும்னா அந்த பொருட்கள் பற்றிய சந்தை நிலவரம் தெளிவாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா சந்தை நிலவரம் தெரியாமல் நம்ம ஒரு பொருட்களை செய்யும் பொழுது நமக்கு வந்து அதுக்கான கரெக்டான ஒரு ப்ராஃபிட் கிடைக்காம போயிடும். மூன்றாவது, நம்ம இந்த பொருட்களை செய்வதற்கான செய்முறைகள் வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த பொருளை ஃபிஷ் அமினோ அப்படின்னா அதை எந்த மாதிரி செய்கிறது, அதற்கான வழிமுறைகள் என்னென்ன, எந்த அளவுக்கு அதை ரொம்ப நாளைக்கு அதை எப்படி கெடாமல் வைக்கிறது, எந்த சந்தை கொண்டு போனால் நல்ல வேலையில் கிடைக்கும், எந்த அளவுக்கு அதை குவாலிட்டியாக பண்ணுறது அப்படிங்கிற இந்த செய்முறைகளை வந்து தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக இது மூலமாக இந்த மீன் கழிவுகளை பயன்படுத்தி ஒரு நல்ல பிஸ்னஸை நம்ம கொண்டு முடியும். இது மட்டும் இல்லாமல் தீவன ஆலைகளுக்கு, அதாவது கோழி தீவனம், மீன் தீவன ஆலைகளுக்கு நம்ம இதை வந்து ஒரு மூலப்பொருளாகவும் பயன்படுத்தி நம்ம வந்து அனுப்பலாம். இல்லை நீங்களே கோழிகளுக்கு இதை வந்து கோழிகளுக்கு மீன்களுக்கு வந்து இந்த மீன் தூட்களை, அதாவது காய வைக்கப்பட்ட அந்த மீன் கழிவுகளை அதை தூளாக்கி கோழி தீவனத்துக்கோ மீன் தீவனத்துக்கோ இதை வந்து இதற்கு ஒரு உணவாக கொடுக்கலாம். ஸோ எனவே மீன் கழிவுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனையாக உள்ளது. எனவே இதை வந்து நம்ம எடுத்து ஒரு பொருளாதார வளர்ச்சி மேம்படுற வகையில், ஒரு வணிக வாய்ப்புகள் நமக்கு ஏற்படுத்த வகையில் ஒரு பொருளாக நம்ம மாற்ற முடியும். இதன் மூலம் மீன் தொழில்கள் ஏற்படுற சவால்களையும் நம்ம சமாளிக்க முடியும். மீன் கழிவுகள் பற்றி அதிலிருந்து எந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்துதல் பற்றி கேட்டீர்கள். இதில் எப்படி இதில் செய்முறைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொண்டு இதில் சந்தேகங்கள் மற்றும் பயிற்சிகள் தேவைப்பட்டால் எங்களை அணுகலாம். தொடர்புக்கு மீன் பதன தொழில்நுட்பத்துறை, மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், பொன்னேரி, கோடு 601 204.
என்ன வெண்பா, மீன் சந்தை மற்றும் மீன் இறக்கு தளத்தில் உள்ள கழிவுகளை லாபகரமான மூலப்பொருளாக மாற்றுதல் பற்றி சென்னை பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் கா மாசிலன் அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு பயன் தரக்கூடியதா இருக்குல்ல?
நிச்சயமாக்கா. இந்த மீன் கழிவுல இவ்ளோ லாபம் இருக்குன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது தெரியாம இவ்ளோ நாளா இந்த கழிவுகளை வீணாக்கிட்டத நினைச்சா வருத்தமா இருக்குக்கா.
படாத படாத, வருத்தப்படாத. வருத்தப்பட்டு நடக்க போறது ஒன்றும் இல்லை. இனி வர காலத்துல இப்ப கேட்ட விவரங்களை சரியானபடி பயன்படுத்தி நல்லா வருமானம் பார்க்கற வழிய பாரு.
கண்டிப்பாக்கா. இனிமே மீன்ல மட்டும் இல்ல, மீன் கழிவுலையும் சம்பாதிச்சு 2 மடங்கு லாபம் பார்க்க போறேன்.
ஆடி சக்கா நானா?
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க. அருமையான குளம், வளமையான பயிர், குளுமையான தென்றல் பாருங்க.
கருமையான வனம் செழுமையான நிலம் தனிமையான சுகம் கேளுங்க.
அருமையான குளம், வளமையான பயிர், குளுமையான தென்றல் பாருங்க.
கருமையான வனம் செழுமையான நிலம் தனிமையான சுகம் கேளுங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
ஏறும் உழவர்களும் பாடும் மகளிர்களும் ஓடும் குழந்தைகளும் தானுங்க.
ஊரும் உயரும் நல்ல காலம் பிறக்கும் என சேரும் மனித இனம் பாருங்க.
ஏறும் உழவர்களும் பாடும் மகளிர்களும் ஓடும் குழந்தைகளும் தானுங்க.
ஊரும் உயரும் நல்ல காலம் பிறக்கும் என சேரும் மனித இனம் பாருங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க. வேலை கிடைக்க திட்டம், சாலை போடும் திட்டம், வீடு கட்டும் திட்டம் பாருங்க. வேலை கிடைக்க திட்டம், சாலை போடும் திட்டம், வீடு கட்டும் திட்டம் பாருங்க.
வறுமை போக்க திட்டம், குடும்பம் காக்க திட்டம், ஊரக வளர்ச்சி திட்டம் கேளுங்க. வறுமை போக்க திட்டம், குடும்பம் காக்க திட்டம், ஊரக வளர்ச்சி திட்டம் கேளுங்க. இந்திய அரசு திட்டம் பாருங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க,
நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
கிராமம் அழைக்கிறது வாருங்க, நம்மை கவர்ந்து இழுக்கிறது கேளுங்க.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள்.
தமிழ்நாடு நீர்வழி பகுதி மேம்பாட்டு முகமையின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்கள். தரிசு நிலங்களில் உள்ள நீர்வடி பகுதிகளை பங்கேற்பு அணுகுமுறையில் மேம்படுத்தும் நோக்கத்தோடு தமிழ்நாடு நீர்வடி பகுதி மேம்பாட்டு முகமை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நீர்வடி பகுதி மேம்பாட்டு முகமையின் கீழ் மாநில அளவிலான இணைப்பு முகமை அமைக்கப்பட்டு நீர்வடி பகுதி மேம்பாட்டு திட்டங்களான வறட்சிக்கு இலக்காகும் பகுதிகள் திட்டம், ஒருங்கிணைந்த தரிசு நில மேம்பாட்டு திட்டம், தேசிய மானாவாரி நீர்வடிப்பகுதி மேம்பாட்டு திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த நீர்வடிப்பகுதி மேம்பாட்டு திட்டம் ஆகியவை இதன் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுத்தப்படுகின்றன.
இது மட்டுமல்லாது பிரதம மந்திரியின் விவசாய பாசன திட்டம் 2.0 மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கான தேசிய தகவமைப்பு நிதியின் கீழ் சேலம் மற்றும் விருதுநகர் மாவட்ட மானாவாரி நீர்வடி பகுதிகளில் பருவநிலை பாதுகாப்பு திட்டம் ஆகியவையும் இம்முகமையால் தற்போது செயல்படுத்தப்படுகிறது. நீர்வடிப்பகுதி மேம்பாட்டிற்கான பிரதம மந்திரியின் விவசாய பாசன திட்டம் என்பது மானாவாரி மற்றும் வளங்குன்றிய நிலங்களை மேம்படுத்துவதற்கான திட்டமாகும். இயற்கை வளங்களை சமச்சீரான, ஒருங்கிணைந்த, நிலையான, திறன்மிகு முறையில் பயன்படுத்துவதன் மூலம் பல்வேறு பயிர்களின் உற்பத்தி திறனை அதிகரிப்பதுடன் பொருளாதார ரீதியாக நீர்வடி பகுதியிலுள்ள கிராம சமுதாயத்தின் வருமானத்தையும் அதிகரிக்க முடியும். சமூக அமைப்புகளை உருவாக்கி எளிய, சாத்தியமான தொழில்நுட்பங்களையும் நடைமுறைகளையும் ஊக்குவிப்பதன் மூலம் இயற்கை வளங்களின் சூழல் சமநிலையை மீட்டெடுத்து பயன்படுத்தவும் பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இத்திட்டம் முயல்கிறது. நிலம், நீர் மற்றும் பிற வளங்களை ஏழை, நிலமற்றோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்கள் ஆகியோர் சமமாக அணுகுவதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் பல்வேறு சமுதாய நிறுவனங்களில் அவர்களை ஈடுபடுத்தி சமூக மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்த இத்திட்டம் உறுதி பூண்டுள்ளது. இத்திட்டமானது பெரம்பலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், தர்மபுரி மற்றும் விருதுநகர் ஆகிய 7 மாவட்டங்களில் 275 நீர்வடி பகுதிகளில் 27 திட்டங்களை சுமார் 1.3 லட்சம் ஹெக்டேர் பரப்பில் செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் ஒரு வருடம் வரை திட்டமிடுதல், திறன் மேம்பாட்டு பணிகள், நுழைவு கட்ட பணிகள் மற்றும் விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரித்தல் ஆகியன மொத்த நிதி ஒதுக்கீட்டில் சுமார் 6% செயல்படுத்தப்படுகிறது. செயலாக்க கட்டத்தில் 2 முதல் 3 ஆண்டுகள் வரையிலான காலகட்டத்தில் மொத்த திட்ட ஒதுக்கீட்டில் சுமார் 80% நிதி ஒதுக்கீட்டுடன் இயற்கை வள மேம்பாட்டு பணிகள், பண்ணை உற்பத்தி அமைப்பு பணிகள், நிலமற்றவர்களுக்கான வாழ்வாதார பணிகள், குறு நிறுவனங்களுக்கான வணிக மேம்பாட்டு பணிகள் ஆகிய செயல்பாடுகள் இதில் அடங்கும். இயற்கை வள மேம்பாட்டு பணிகளின் கீழ் பண்ணை குட்டைகள், கசிவு நீர் குட்டைகள், சிறு நடுத்தர மற்றும் பெரிய தடுப்பணைகள், கிராம குட்டைகள், ஊருணிகள் மற்றும் நீர்வளத்து கால்வாய்களை தூர்வாருதல், நீர் செறிவூட்டும் அமைப்புகள், கிணறுகள் சீரமைத்தல் மற்றும் அமிழ்வு நீர்க்குட்டைகள் ஆகியவை அமைக்கப்படுகிறது. பண்ணை உற்பத்தி அமைப்பு பணிகளின் கீழ் தோட்டக்கலை பயிர்கள், வேளாண் காடுகள், மலர் பயிர்கள் மற்றும் தீவன புல் வளர்த்தல், பயிர் செயல் விளக்கங்கள், மண்புழு உரம் தயாரித்தல், விசை தெளிப்பான், கை தெளிப்பான், பேட்டரி தெளிப்பான், தார்பாலின் மற்றும் புல்வெட்டும் கருவி விநியோகம், பண்ணை குட்டைகளில் மீன் வளர்த்தல், வெள்ளாடு மற்றும் செம்மறியாடு வழங்குதல், தேனீ வளர்ப்பு கூடுகள் விநியோகம் மற்றும் கோழி வளர்த்தல் ஆகிய செயல்பாடுகள் நீர்வடி பகுதி கிராமங்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நிலமற்றவர்களுக்கான வாழ்வாதார பணிகளின் கீழ் கறவை மாடு வழங்குதல், வீடுகளில் கோழி வளர்த்தல், உணவுப் பொருள் தயார் செய்தல், வெள்ளாடு மற்றும் செம்மறியாடு வழங்குதல், மாவு அரைக்கும் இயந்திரம் வழங்குதல் ஆகிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கடைசி கட்டத்தில் கண்காணிப்பு மற்றும் மதிப்பீடு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. விரிவான திட்டப்பணிகள் வாயிலாக பயிர்கள், கால்நடைகள் மற்றும் பிற விவசாயம் சார்ந்த நடைமுறைகளில் சராசரி உற்பத்தி திறனை அதிகரிக்க முடியும். பன்முகப்படுத்தப்பட்ட உற்பத்தி முறை மூலம் உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தும் நிலைகளில் உள்ள அபாயம் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகளை குறைக்க இத்திட்டம் வழிவகை செய்கிறது. இதன் மூலம் விவசாயிகளின் சராசரி வருமானம் அதிகரிக்கிறது. மேலும் நவீன உற்பத்தி தொழில்நுட்பங்கள் மற்றும் பண்ணை மேலாண்மை நடைமுறைகள் ஆகியவற்றை பிரபலப்படுத்துதல் மூலம் நீடித்த நிலையான வேளாண்மையை அடைய முடியும். பருவநிலை மாற்றத்திற்கான தேசிய தகவமைப்பு நிதியின் கீழ் சேலம் மற்றும் விருதுநகர் மாவட்ட மானாவாரி நீர்வடி பகுதிகளில் பருவநிலை பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் வாயிலாக மண் மற்றும் நீர் பாதுகாப்பு மேலாண்மை மூலம் காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் விளைவுகளுக்கு ஏற்ப தகவமைத்தல், பல்வகை பயிர்களை ஊக்குவித்தல், மாற்று வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதன் விளைவாக நீடித்த நிலையான வாழ்வாதாரங்களை உறுதி செய்தல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப சமுதாயத்தின் திறனை உருவாக்குதல் போன்றவை இத்திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாகும். கிராம மக்களுடன் இணக்கமான உறவை ஏற்படுத்துவதற்காக நீர்வடி பகுதியின் மிக முக்கிய தேவையான நீர் சேமிப்பு தொட்டிகள் நுழைவு கட்ட பணியாக அமைக்கப்பட்டுள்ளன. திட்ட செயலாக்கத்தின் தொடர்ச்சியாக நீர்வள மற்றும் மண்வள மேலாண்மை செயல்பாடுகளான தடுப்பணைகள் அமைத்தல், பண்ணை குட்டைகள் அமைத்தல், நீர் செறிவூட்டும் அமைப்புகள் ஏற்படுத்துதல் ஆகிய செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. வாழ்வாதாரத்திற்கு உதவும் வகையில் சிறு குறு தொழில் செயல்பாடுகளான மண்புழு உரம் தயாரித்தல், வீடுகளில் கோழி வளர்த்தல் ஆகியவையும் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றன. பருவநிலை பாதுகாப்பு செயல்பாடுகளான மாற்றுப் பயிர்கள், பருவகால மாற்ற நிலையை தாங்கக்கூடிய பயிர் ரகங்கள், பொது மற்றும் தனியார் நிலங்களில் காடு வளர்த்தல், சூரிய ஒளியால் இயங்கும் நீர் இறைப்பான், உயிரியல் முறையில் மக்கும் உரம் தயாரிப்பு, உயிரி எரிபொருள் அமைப்புகள், வானிலை கண்காணிப்பு நிலையங்கள் ஆகியவை இத்திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
வல்ல வல்லமா நாத்து விட்டு
வயலடிச்சு நெல்லு நட்டு வரவு செலவு கணக்கு பார்த்தா வருத்தந்தானே மிஞ்சும். இது வழக்கந்தானே மச்சான், இது வழக்கந்தானே மச்சான்.
வருத்தமெல்லாம் போகும்படி, வருமானம் கூடும்படி, திருத்தமா தான் செய்யும்படி, திருந்திய நெல் சாகுபடி. இடுபொருளும் இதர செலவும் எல்லாமே குறையும்படி, திருப்பந்தர வந்ததுதான் திருந்திய நெல் சாகுபடி.
திருந்திய நெல் சாகுபடி அப்படி இப்படி எப்படி என்ன அறிஞரெல்லாம் சொன்னபடி எடுத்து சொல்லுங்க மச்சான், கொஞ்சம் இதமா சொல்லுங்க மச்சான்.
விஞ்ஞான விளக்கப்படி விதை நேர்த்தி செஞ்சி செஞ்சி, விதை நேர்த்தி செஞ்சி செஞ்சி, முளப்பு கட்டி வித விதச்சி, மூடாக்கா ஒலை போட்டு மூடி வச்சு மூடி வச்சு 3 நாளைக்கு நீர் தெளிச்சி, பூவாளியில் நீர் தெளிச்சி, மூடாக்க எடுத்து புட்டு முறையாக தண்ணீர் பாய்ச்சு, இருவார காலத்துல கிடுகிடுன்னு நாத்து வளரும். கிடுகிடுன்னு வளர்ந்தா நாத்த கிழுக்குன்னு தான் புடுங்கி நடலாம். சமன்படுத்தின வயலுல தான் சரடு கயிறு அளவு வச்சு ஒரு சதுர மீட்டருக்கு ஓரிருபது நாத்து வீதம். ஒரு குத்துக்கு ஒரு நாத்த ஒப்புரவா நடவு செய்யலாம். ஒரு குத்துக்கு ஒரு நாத்த ஒப்புரவா நடவு செய்யணும். கோனோக்களை கருவியாலே குறுக்க நெடுக்க இடைவெளியில் 10 நாளைக்கு ஒருக்காதான் பக்குவமா ஓட்டிவிட்டா. களையெல்லாம் அழிஞ்சொழிஞ்சு காற்று நீரு ஒளி பாஞ்சி நாற்றெல்லாம் வேர் பிடிக்கும், நலக்கமின்றி பயிர் துளிர்க்கும். செடிக்கு 100 தூறு வைக்கும், செழு செழுன்னு வளர்ந்து நிற்கும். இருவாரம் ஆன பின்ன இலை வண்ண அட்டையோட ஒப்பிட்டு பார்த்து பார்த்து உரமிட்டு பயிர் வளர்க்கணும், உரமிட்டு பயிர் வளர்க்கணும்.
நீர்மறைய நீர் பாய்ச்சும் நீர்ப்பாசன முறையினிலே அறுவடை நாள் நெருங்கும் வரை அப்படியே நீர் பாய்ச்சிடணும். மணிமணியா நெல் விளையும், மணியடையும் தரமுயரும், மகசூலும் அதிகரிக்கும், நம்ம மனசெல்லாம் ஆர்வரிக்கும்.
வருத்தமெல்லாம் போகும்படி, வருமானம் கூடும்படி, திருத்தமாதான் செய்யும்படி, திருந்திய நெல் சாகுபடி, திருந்திய நெல் சாகுபடி. இடுபொருளும் இதர செலவும் எல்லாமே குறையும்படி திருப்பந்தர வந்ததுதான் திருந்திய நெல் சாகுபடி, திருந்திய நெல் சாகுபடி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.